கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. ஏ இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க. ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு, பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
ஏ கண்டாங்கி சில கட்டிய கைய நீ புடிச்சு, நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான இடிச்ச புடிச்ச அரைச்ச
பச்சரிசி மாவிளக்கு சந்தனமோ மணக்க மதுரை மல்லிகைப்பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்குமப்பூ மயக்க.
மரத்து மேல கூவுற ஒரு குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
என்னோட நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும்.
வீடு திரும்ப இல்ல வாச தொறக்க இல்ல மஞ்சள் மோகம் சிரிச்சா அது போதும். தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே.
வணக்கம் அண்ணா. வணக்கம். வணக்கம் அக்கா. சரி, என்ன பேர் அண்ணாக்கு? ஆ, ருசாந்த். ஏன்னா சரி, அக்காக்கு? ஆ, சரி, திவான். ஏன்னா சரி, அப்போ இன்றைக்கு அதாச்சும் உங்களுடைய திருமணம். ஏன்னா சரி, உங்களோட திருமணம்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட திருமணத்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கிஃப்டாக கொடுத்து அனுப்பியிருக்கணும். உங்கள்கிட்ட கொண்டே கொடுத்து எங்களோட திருமண வாழ்த்தையும் சொல்லி அவங்களையும் இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட ஏன்னா ஒரு வித்தியாசமான முறையில் எங்களோட வாழ்த்தை சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். என்ன சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? ஆ, சந்தோஷம். என்ன சரி, அப்போ யார்கிட்ட சைட்ல இருந்து வந்திருக்கோம் கெட் கெஸ் பண்ணுறீங்க? அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா, அக்காண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? ஆ, ஒரு ஆட்கள் வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்கள் இன்றைக்கு என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன். வேணா சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு யார்கிட்ட சைடாக இருக்கும் கெஸ் பண்ணுறீங்க? அக்காண்ட சைட்லேருந்து வந்திருக்கோம், அண்ணாண்ட சைட்லேருந்து வந்திருக்கோம்? ஆ, க்ளூ தரோம். இதுக்கு நிறைய பேர் நிற்கணும். இதுக்கு நிற்கிறார்கள் கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டும் நிற்கலாம். சான்ஸ் இருக்கா? அக்கா என்ன சொல்கிறீங்க, யார்கிட்ட சைடாக இருக்கும்? சரி, உங்களோட சைட்லேருந்து எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்களா? எல்லாரும் வெறிங்க வந்துட்டோமா? அண்ணாண்ட சைடில் விஷ் பண்ணிட்டோமா எல்லாரும்? ஆ சரி, நான் அதாச்சும் அக்காண்ட சைட்லேருந்து ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும் போல இருக்கு. சான்ஸ் இருக்கா?
தெரியாது. அக்கா அண்ணா என்ன சொல்றீங்க? ஆ தெரியல. ஸ்ட்ராங் ஐடியா இல்லையா? இப்படி கிஃப்ட் அனுப்புறோம்னு சொன்னா எங்கள்கிட்ட சைட்ல இருந்து வேலை அனுப்பி இருப்போம்னு சொல்லி அப்படி. ஆ அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவன் நீங்க கொடுத்துட்டு கேட்டா உடனே எங்கள்கிட்ட பேரை டப்புன்னு சொல்லிடுறோம்னு சொன்னவையா? ஆ சரி, நான் அதாச்சும் அக்காண்ட சைட்லேயே தான் ஒரு அகலை அனுப்பி இருக்கிறோம். ஆ உங்களோட திருமணமாம் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டோட அவங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கணும்னு சொல்லி ஒரு அகலை அனுப்பி இருக்கிறோம். கெஸ் பண்ணேலுமா? தெரியலையா அண்ணா?
எங்க இருக்கிறா?
ஆ ஆ இங்கே ஸ்ரீலங்கால சான்ஸ் இருக்கா?
எங்க இருக்கிறா?
சரி அக்கா தெரியான்னு சொல்கிறேன். அப்போ அண்ணான சைட்லேருந்து வந்துருக்க சான்ஸ் இருக்கா? எல்லாரும் இங்கே நிற்கிறோம். அப்புறம் யார் கொடுக்குறதா? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் உங்கள்கிட்ட இந்த மச்சான் வெட்டிங் தானே, சின்ன ஒரு சர்ப்ரைஸை பண்ணி ஆளை கொஞ்சம் குழப்பி பார்ப்போம்னு சொல்லி சிலது அனுப்பியிருப்பாங்க. சான்ஸ் இருக்கா? எல்லாரும் வந்துட்டு போயிட்டுனாமா இதுக்கு நிற்கிறார்கள் கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தமுனா நிற்கலாம். இன்னும் வேற கிஃப்ட்டும் இருக்குதா? சரி, உங்களுக்கு ரெண்டு குட்டி பாக்ஸில் ரெண்டு கிஃப்ட் வந்தது. என்ன பார்க்கல? கிஃப்ட் வேணாமா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சில ஏதாச்சும் குழு ஏதாச்சும் இருக்குமே என்ன அதில் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பியிருக்கும். ரைட், என்ன வந்திருக்குது? ஆ கப் வந்திருக்கு, அதில் உங்களோட படம் எல்லாம் போட்டு அனுப்பி இருக்கு.
சச்சா
இனி ஏதாச்சும் குழு இருக்கா? சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லுங்க, யார்கிட்ட சைட்லேருந்து வந்திருக்கு இந்த படி கப்பை பார்த்தா அப்புறம் ஏதாச்சும் ஐடியா? ஆ சரி, அண்ணா யாரை சொன்னீங்க? யாரை சொன்னீங்க?
சச்சா
தச்சா. தச்சான்றது யார்?
தங்கச்சி
தங்கச்சி. தங்கச்சி கொடுத்தவா? இங்கே தங்கச்சி அனுப்பியில. ஆ அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ இந்த கப்பை பார்த்தா பிறகும் தங்கண்ட பேரை இவள் கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் குட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா?
ஸ்ரீலங்கான்றீங்க?
ஆ நீங்க தங்களை கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா சின்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? ரெண்டு பேரையுமே கப்புள்ஸா ஒரு டான்ஸ் ஒன்று பண்ண வைக்கட்டாம்னு சொல்லியிருக்கேன். தங்களை சரியா நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா டான்ஸ் பண்ணுவா? பாட்டு ஓடுவா? பசிக்குதா? பசிக்குதுன்னு சொல்லி சமாளிக்கிறீங்க அப்படியா? அவையில் தான் சொன்ன டப்பன்னு கூட பேரை சொல்லுவினோம். அப்படி சொல்லலைன்னு சொன்னா குட்டி பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு யார் அனுப்பினதுன்னு சொல்லி சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கேன். ஆ
நீங்க ஸ்ரீலங்கா கன்ஃபார்ம் ஸ்ரீலங்கா.
சரி, பொருள்லேருந்து ஏன் அனுப்பக்கூடிய ஆள் இருக்கணுமா?
ரோஜி
லோஜி. லோஜின்றது அண்ணா இல்லையே, அண்ணாவும் கொடுக்கல.
அண்ணா அண்ணி
அண்ணி இல்லை, அண்ணியும் கொடுக்கல. ஆ சரி, ஏன்னா அதாச்சும் யூகேல யாராச்சும் இருக்கிறாங்களா? ஆ யூகேல வந்திருக்குமா? கெஸ் பண்றீங்க இல்லை?
அண்ணா
அண்ணா என்ன பேர்?
தனு
தனு. தனு அண்ணா கொடுத்தவரா? இல்லையே, தனு அண்ணா கொடுக்கல.
சச்சா சச்சா
ஆ தச்சா. தச்சா எங்க நிற்கிறேன்னு சொல்லி போட்டீங்க.
இன்னொரு சச்சா இருக்கு.
இன்னொரு தச்சா இருக்கா? இல்லையே, அந்த தச்சாவும் கொடுக்கல. ஆ ரைட், இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அந்த கிஃப்டை பார்த்தா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. பார்ப்போமா? ஆ சரி, என்ன அதாச்சும் உங்களோட திருமணமாகும்னு சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஆனால் உங்களோட திருமணத்துக்கு வந்து உங்களோட அவங்க பக்கத்தில் இல்லையா? ஏன்னா ஏன்னு சொன்னால் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோமாமா? அப்படியா? சரி, அந்த கிஃப்டை வாங்கி பாருங்க, பார்த்தா சில ஏதாச்சும் குழு கிடைக்கும். ஆனால் நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லல, கடைசியில் பாட்டு பாடுவோம், ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணணுமா அப்படிதான் சொன்னவன். கட்டாயம் மாட்டேன்னு சொல்லுவார். மாப்பிள்ளைய கொஞ்சம் வெக்கமாம், மாட்டேன்னு சொல்லுவாராம். இருந்தாலும் விடாத எங்க ஒரு பாட்டுன்னு போட்டு டான்ஸ் பண்ண வையுங்க கொண்டு கட்டாயம் சொல்லி அனுப்பியிருக்கிறேன். ரெண்டு பேரும் வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. ரெண்டு பேரும் கிஃப்ட் வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. ரைட், இங்கே இங்கே நிற்கிறாங்களும் வேணாம், இங்கே நிற்கிறாங்களும் ஆசைப்படி நம்ம வந்து கப் மாப்பிள்ளையும் பொம்பளையும் டான்ஸ் பண்ண வச்சு பார்க்கணும்னு சொல்லி. ஆ ரைட், வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. மாப்பிள்ளைய பசிக்குதாம், இல்லாட்டி யாரு வேற பசிக்குதாம், இல்லாட்டி யாரு வேற. ரைட், ஆ உங்களுக்கு ஏதாச்சும் கிடைச்சுதா?
இந்த லோஜின்னு சொன்னா தானே லோஜி
ஆ லோஜி, யார் லோஜின்றது?
அண்ணா
அண்ணா எங்கே இருக்கிறார்? யூகேயா? சரி, ஏன்னா ஓகே. அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய திருமணமா வேணா என்ற தம்பின்ற திருமணம்னு சொல்லி அவங்களுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு அதை வாசிச்சு காட்டட்டுமான்னு சொல்லி. அதாச்சும் happy married life both of you, இன்று போல என்றும் சந்தோஷமாக வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களிலும் இருவருக்கும் கிடைக்கட்டும் என வாழ்த்துகிறோம். இனிவரும் காலத்தில் என்ன இன்ப துன்பம் வந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று அதை கடக்க வேணுமென வாழ்த்துகின்றோம். எங்களுக்கும் உன் கல்யாணத்தில் நின்று உன்னை சந்தோஷப்படுத்த ஆசை, ஆனால் சில காரணங்களால் வர முடியவில்லை. ஆனால் என்றும் எங்கள் அன்பு உங்கள் இருவருக்கும் இருக்கும் என்று சொல்லி இப்படிக்கு லோஜி அண்ணா அவங்களோட சேர்ந்து அண்ணி ஏன்னா அவர் ரெண்டு பேரும் நாம் வந்து உங்களோட திருமணமாமன்னு சொல்லி ஏன்னா இந்த திருமணத்துக்கு வரணும்னு சொல்லி நிறைய முயற்சி எடுத்தவையாம். இருந்தும் சில காரணங்களால வேற எல்லாம் போயிட்டு தான். ஸோ தாங்க தூரத்தில் இருந்தாலும் எங்களோட தம்பிக்கு ஏன்னா தம்பியோட வைஃபுக்கும் வந்து எங்களோட திருமண வாழ்த்து வந்து முழுமையா போய் சேரணும், உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? ஆ என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கும் அண்ணிக்கு?
நன்றி.
நன்றி. சிம்பிளா வரணும் இல்லை. ஆ ரைட், ஏன்னா அவ இங்கே இருக்கிறாங்களும் ஆசைப்படினோம் மாப்பிள்ளையும் பொம்பளையும் டான்ஸ் பண்ண வைக்கட்டான்னு சொல்லி ஒரு பாட்டு போடுவோமா? ஆ சிம்பிளான ஒரு பாட்டு. ஏன்னா மாட்டாரா என்ன செய்வோம்? ஆ ரைட், ஓகே. ஏன்னா சந்தோஷம். அப்போ அதாச்சும் அழகான அண்ணா அண்ணி அவங்க ஆசைப்படுறாங்க நீங்க ரெண்டு பேருமே என்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க இருவரும் சேர்ந்து இல்லறம் சிறக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஓகே, இனிய திருமண வாழ்த்துக்கள். அப்படி பிரேம வச்சு.